அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். 2012 kerala வில் கொல்லம் பகுதியை சேர்ந்த athulya அவங்க இன்னைக்கு உயிரோட இல்லை. ஆனால் அவங்கள பற்றின news பரபரப்பாக இன்னைக்கு எல்லா மீடியாக்கள்லையும் பேசப்படுது. அப்படி என்னதான் நடந்தது
வாங்க பார்ப்போம்.
kerala Kollam பகுதியை சேர்ந்தவங்க தான் athulya. அவங்க கடந்த 2012ஆம் ஆண்டு பக்கத்தில் ஒரு கோவில் திருவிழாவுக்கு போயிருக்காங்க. அங்கே அவங்கள பார்த்த sathees athulyaவை பிடிச்சி போய் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்திருக்கார். அதன் பிறகு athulya வீட்டில் வந்து பெண் கேட்குறாங்க. athulya வீட்டில் முதல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் போக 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 sathees வீட்டார் athulya வீட்டில் இருக்கவங்கள கன்வின்ஸ் பண்ணி பண்ணி மேரேஜுக்கு சம்மதத்தை வாங்கியிருக்காங்க. athulyaவுக்கும் satheesுக்கும் என்கேஜ்மெண்ட் 2012லேயே நடந்திருக்கு. மோதிரம் மாற்றி கொண்ட பிறகு sathees அடிக்கடி athulyaவை சந்திக்க அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்திருக்காரு. athulyaவை இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, இங்கே பேசக்கூடாது, அவங்கள்ட்ட பேசக்கூடாதுன்னு சில பல கண்டிஷன்ஸ் போட்டிருக்காரு. அந்த கண்டிஷனெல்லாம் வந்து போக போக athulyaவுக்கு பிடிக்காம எனக்கு இந்த திருமணம் வேண்டாம் அப்படின்னு athulya சொல்ல திருமணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு பெரியவங்களுக்கு இடையில பேசியிருக்காங்க. sathees athulya கிட்ட மன்னிப்பு கேட்டு மீண்டும் திருமணத்துக்கு சம்மதத்தை வாங்கியிருக்காங்க. திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. athulyaவுக்கும் satheesுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. பிடிக்காம மறுபடியும் சம்மதம் வாங்கி மன்னிப்பு கேட்டு நடந்த கல்யாணம். அப்படிங்கும் பொழுது இவங்களுக்குள்ள பல வாக்குவாதங்களும் சண்டைகளும் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. athulya பல கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க satheesால. இப்போ வீடியோக்கள் அதை பற்றி பரபரப்பாக பேசப்படுது. இந்த காலகட்டத்தில் ஒரு பெண் ஒரு நல்ல மனநிலையோடு இருக்கிற ஒரு ஆணோட வாழ்ந்தா பரவாயில்லை, ஒரு சைக்கோத்தனமான ஒரு ஆணோட எப்படி இந்த பெண் தொடர்ந்து அப்படியே ஒரு 10 ஆண்டு காலம் வாழ்ந்து வந்திருப்பா அப்படின்னு நினச்சி கூட பார்க்க முடியல. இந்த பெண் தன்னோட தங்கை கிட்ட சொல்லியிருக்காங்க, அதாவது athulya அவங்க தங்கை கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் என்னோட பொண்ணுக்காக நான் தற்கொலை முயற்சியில் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னவங்க இன்னைக்கு உயிரோடு இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப பெரிய ஷாக்காக இருக்குது. இந்த குழந்தைய அவங்க தாத்தா, அதாவது athulyaவோட அப்பா, keralaவுக்கு இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து இங்கே தான் அந்த குழந்தை இருக்குது. அங்கே satheesும் athulyaவும் எப்பவும் போல் இருந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. பல கொடுமைகள், அதாவது யூரினை குடிக்க சொல்லியிருக்காரு. வேலைக்கு போகும் பொழுது வீட்டுக்குள்ளேயே athulyaவை வச்சு பூட்டிட்டு தான் வெளில போயிருக்காரு. ஒரு ஃபோன் வந்தால் எதுக்கு உனக்கு ஃபோன் வருது, யார் பேசுகிறா, எதுக்காக இந்த நேரத்தில் பண்ணுறாங்க அப்படின்னு பல கேள்விகளை கேட்டிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட டார்ச்சர்களை அனுபவிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க இந்த ஒரு 10-11 வருட காலமாக. இது athulya இடையில ஒரு தடவை டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணதுக்கு பிறகு கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு.
அதுக்கப்புறம் sathees எப்படியோ athulya கிட்ட போய் கன்வின்ஸ் பண்ணி மறுபடியும் athulyaவை கூட்டிகிட்டு போயிட்டார். ஸோ இவ்வளவு சண்டைகளுக்கும் இவ்வளவு சந்தேகங்களுக்கும் மத்தியில் அந்த athulya பொண்ணு ஏன் அவர் கூட இருந்தது அப்படின்ற விஷயம் தெரியலை. இப்போதாங்க 30வது பர்த்டேயை கொண்டாடிட்டு அதோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அப்லோடு ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லாம் எல்லாமே பண்ணிவிட்டு அவங்க சொந்தக்காரங்கள்ட்டையும் ஃபோனில் பேசிட்டு அன்னைக்கு நைட்டு 11:30 வரைக்கும் இருந்துட்டு மறுநாள் காலையில் இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது இன்றைக்கி அந்த பெண் வீட்டார் மத்தியில் எவ்வளவு ஒரு கஷ்டத்துக்குரிய விஷயமா இருக்கும். athulyaவுக்கு வேண்டப்பட்டவங்களும் athulya தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது தற்கொலை கிடையாது, கொலை, இதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தாங்க satheesும் சொல்கிறாரு, இது தற்கொலை இல்லை கொலை, இதை கண்டுபிடிக்கணும், யாரோ நான் வீட்டில் இல்லாத சமயம் வந்திருக்காங்க, பெட்டெல்லாம் நகர்ந்து கிடக்கு, இன்னொரு மாஸ்க் இருக்குது அப்படின்னு sathees சொல்கிறாரு. athulyaவோட உடல் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதில் என்ன நடந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சாதான் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி இதில் என்ன உண்மை நடந்தது என்ன அப்படின்றதே தெரிய வரும். வெயிட் பண்ணி அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க, இது கொலையா தற்கொலையா அப்படின்னு. எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி ஒரு உயிர் போயிருக்கு, அதற்கு காரணமாக இருந்த sathees அவர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கணும். sathees கொலையாளியா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியாது, அதை காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும். நன்றி.